பீன்ஸும் carrot பொரியல் செய்யறதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிட்டேங்க. கொஞ்சம் சீரகமும் போட்டுக்கிட்டேன். வெங்காயம் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. கேரட்டும் பீன்ஸும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், போட்டுக்கோங்க. காய்க்கு தேவையான கல் உப்பு போட்டிருக்கேங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான சாம்பார் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கோங்க. காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் போட்டு காய் நல்லா வேகட்டுங்க. ரசம் தாளிச்சுக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சீரகம் போட்டுக்குங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். 2 வரமிளகாய் போட்டுக்கோங்க. தட்டி வச்சு பூண்டை போட்டுக்குவோம். ரசத்தை எடுத்து ஊற்றிக்கலாங்க. ரசம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். காய் வெந்துருச்சுங்க. நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். சுவையான carrot beans poriyal ready ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்றைய சமையல் ரெடி ஆயிடுச்சு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது. ரசம், கேரட்டு பீன்ஸு போட்ட பொரியல் ரெடியாக இருக்குது பாருங்கள். இன்றைய சமையல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. Thank you.